Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்களை தெரிந்து கொள்ள Aanmiga Ula சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். இன்று மனதிற்கு திருப்தியான நாளாகவும் அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று மேஷராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களினுடைய நட்புகள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை நவமி திதியான இன்று மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மனதிற்கு திருப்தியான நாளாக அமைகிறது. இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். பல மாதங்களாகவே இழுபறியில் இருந்து வந்த விஷயங்கள் இன்று நல்லபடியாக முடிவடையும். இன்று மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். பழைய முயற்சிகள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றிகளை தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு வியாபாரங்கள் சிறப்படையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று குடும்ப விஷயங்களில் உங்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இருப்பீர்கள். இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மனதிற்கு ரம்யமான நாளாக அமைகிறது. காதல் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டு. இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்கள் குடும்பத்திற்கு நன்மைகள் நடக்கும். வெள்ளிக்கிழமையான இன்று ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்ற கிரக தோஷங்கள் விலகும். சிம்மராசி அன்பர்கள், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று அலைச்சல் மிகுந்த நாளாக இருக்கும். ஒரு சில விஷயங்களில் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் சற்று குழப்பங்கள் இருக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இன்று காலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் வந்து சேரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஏற்படக்கூடிய ஒரு குழப்பத்தில் மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக குழப்பங்கள் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகரினுடைய வழிபாடு சிறந்தது.
கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தி ஏற்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் சுப செய்திகளும் வந்து சேரும். குழந்தை பாக்கியங்கள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவும் அமைகிறது. காலை வேளையில் இன்றைய நாளில் நீங்கள் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது மனதிற்கு திருப்தியை தரும். துலாம் ராசி அன்பர்கள், சந்திரன் இன்று துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வது நல்ல ஒரு மன நிம்மதி இருக்கும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல ஒரு தன லாபத்தை கொடுப்பார். இன்றைய நாளில் வியாபாரங்கள் சிறப்படையும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். சிவன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் சிவன் கோயில்களில் அன்னதானங்கள் செய்வதும் நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனினால் நல்ல ஒரு தன லாபங்கள் உண்டு. புதிய வியாபார முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இருந்த போதிலும் நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சேரும். இன்றைய நாளில் புதிய நண்பர்களினுடைய சந்திப்பு சற்று பிரச்சனையை கொடுக்கலாமாகவே வாக்குகளில் கவனமாக இருப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் சற்று உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் சின்ன குழப்பங்கள் ஏற்படும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று வேலையில் மாற்றத்தை கொடுக்கும். புதிய வேலை முயற்சிகளில் வெற்றிகளும் உண்டு. இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். காலை வேளையில் இன்று ராகு காலத்தில் தீபமேற்றி துர்க்கையை வழிபாடு செய்யலாம். மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான நாளாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் நல்ல ஒரு சுப காரியங்கள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் வரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு பல வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்பினை கொடுக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று விநாயக பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. மேலும் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்ல ஒரு உயர்ந்த வாய்ப்புகளாக அமையும். வேலைக்கான முயற்சிகளிலும் வெற்றிகள் கிடைக்கும். முருகப்பெருமானினுடைய வழிபாடுகள் சிறந்தது.
மீனராசி நேயர்கள், தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மீனராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் நல்ல ஒரு தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய வெற்றிகளை கொடுக்கவே காத்திருக்கிறது. மீனராசி அன்பர்களுக்கு முழுமையான ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சோர்வுகள் நீங்கும். குடும்பத்திலும் சுபங்கள் ஏற்படும். என்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.